தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபம் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை தொடர்ந்து இந்த ஜெபத்தை நடத்த தேவன் கிருபை பாராட்டி வருகிறபடியால் இன்று இருபது பத்து இருபத்தி நான்கு இன்று ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தின்படி தேவனுடைய ஆவியினாலே நம்மை நடத்தும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய ஆவியினாலே நம்மை நடத்தும்படியாய். கர்த்தர் நல்லவர். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட நாம் தேவனுடைய புத்திரராய் இருக்க வேண்டும் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் கூட, தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்போ தேவ ஆவியை நீங்கள் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நாம் அறிக்கை பண்ணுவதில் உண்மையாகவே அந்த ஆவியை நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுவது நிச்சயமா இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். அப்ப தேவ ஆவியை நாம் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ண வேண்டும். நம்ம மத்தேயு மூன்று பதினாறுல கூட நம்ம வாசிக்கிறோம், இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மில் வருகிறதை கண்டார். அப்போ தேவ ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுவதிலும் தேவனுடைய புத்திரராயிருக்கவும் நாம் ஒவ்வொரு நாளும் முற்பட வேண்டும் என்பதை நம்முடைய வேதம் வலியுறுத்துகிறது. ஆகவே தேவனுடைய ஆவியினாலே நம்மை நடத்தும்படியாய் நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தர் நல்லவர். பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம். ஆவியானவரே, இந்த இருபதாம் தேதி பத்தாம் மாதம் இருபத்தி நான்காவது வருடம் ஆவியானவரே, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில கூறிய பிரகாரம் தேவனுடைய ஆவியினாலே எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா முன்னும் பின்னும் உம்முடைய சமூகத்தை கொண்டு எங்களை வழிநடத்தும்படியாய் வேண்டுகிறோம். ஆவியானவரே, உம்முடைய ஆண்டவரே அப்பா சோத்திரிக்கிறோம். ஆண்டவரே அப்பா உம்மை ஆண்டவரே அப்பா சோத்திரிக்கிறோம். மாம்சத்தில் வெளிப்பட்ட உம்மை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ண நீங்க கிருபை பாராட்டும்படியாய் வேண்டுகிறோம். எங்களுக்கு ஆண்டவரே நீங்களே எங்களுக்கு ஆண்டவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறபடியால் அந்த சத்திய வழியை பிடித்து கொண்டு ஆண்டவரே தேவ ஆவியில நிரம்பி பரிசுத்த ஆவியினால் நாங்கள் நிரப்பப்பட்டு ஆண்டவரே கிரியை நிமித்தம் நாங்கள் சாட்சியாய் வாழ்ந்து அநேகருக்கு ஆண்டவரே இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கொண்டு போய் சேர்க்க அந்த தேவ ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்பி அந்த வழியில நடத்தும்படியாய் வேண்டுகிறோம். உம்முடைய வருகை மிக சமீபமா இருக்கிறதுனால அநேகரை ஆயத்தப்படுத்தும்படியாய் ஆண்டவரே நீங்க எங்களுக்கு பலனை கொடுங்க ஆவியானவரே. அப்பா, இப்பேற்பட்ட ஜெப கூடுகைகள் ஆண்டவரே இன்னும் அதிகமாய் பெருகும்படியாய் அப்பா ஆவியானவரே அப்பா சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் ஆவியானவரே எல்லா ஆண்டவரே புறஜாதியாருக்கு விக்கிரகாராதனையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா உம்முடைய சத்தியத்தை சத்தியமாய் கொண்டு போய் சேர்க்க தேவ ஆவியினால் எங்களை நிரப்பும்படியாய் உன்னத உன்னதமான ஆவியினால் உன்னதமான அபிஷேகத்தினால் உன்னதமான வல்லமையினால் எங்களை நிரப்பி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவங்களை ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் வேண்டுகிறோம். இந்த கூடுகையினுடைய ஜெப வாஞ்சையை நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆகவே ஆண்டவரே தேவ ஆவியினால் எங்களை நிரப்பப்பட்டு அந்த வழியில நடத்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.